கிட்ட பார்த்துருக்க மாட்டேன்.
நாங்கள் குளிச்சது இல்லை.
நீச்சல் தெரிய வடிவா.
அட நாலடிடாப்பா. அக்கா பொடி ஓகே.
நாங்க தண்ணி.
ஓ, நல்ல நல்ல.
ஹாய்,
ஹாய் கைவஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் கைந்தன்.
நான் விதுஷன்.
ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து நிற்கிறோம்டா. என்ன என்ன இடம் இது?
இது பாசிக்குடா வில்லேஜ், அந்த ஹோட்டல்
பாசிக்குடா ஹோட்டலுக்கு வந்து நிற்கிறோம். ஐயா என்ன ஹோட்டல் ஐயா பேர்?
பாசிபில்லா.
பாசி வில்லா.
பாசிவிழா. ஓகே, பாசிவிழா ஹோட்டலுக்கு இல்லை என்னென்னு சொல்கிறது, ஒரு காலமாக ஒரு 8 மணி வரும். நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இத்தனை வருஷமும் செய்யாத ஒன்று நாங்கள் செய்ய போகிறோம்.
ஸ்விம் பண்ண போகிறோம்.
என்ன, எனக்கு 22 வயசு, உனக்கு எத்தனை வயசு?
ஓ, எங்க 19
19 வயசு. இது வரைக்கும் வந்து நாங்கள் குளிச்சது இல்லை.
கிட்ட பார்த்துருக்க மாட்டேன்.
குளிச்சேன்னு ஸ்விமிங் பூலில் வந்து குளிச்சது இல்லை. அப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா, பஸ் டைம் தானே. அப்போ பில்சனம் வந்து பெருமையோட நிற்கிறேன்.
ம்,
நானும் கொஞ்ச நேரம் சென்றோட வந்து ஷர்ட் கலாட்டுவேன். ஓகே, அப்படியே என்ன செய்ய போகிறோம்னா, இதில் வந்து நாங்கள் ஸ்விம்மிங் பண்ண போகிறோம்.
ஸ்விம் பண்ண போகிறோம்.
அதாவது பார்த்தீங்கன்னா அந்த இடம் வந்து என்னென்னு சொல்கிறது, ஒரு 4 அடி கிட்ட வர மாட்டேன் அங்கிள் சொல்லியிருந்தார்.
4 அடி தாக்குமே.
வந்து 4 அடி, நாங்கள் எத்தனை அடியா? நாங்கள் 5 அடி வரும். 4 அடிண்டா கழுத்தளவு இருக்கும்.
ஐயோ, கழுத்துல.
ஓகே, அப்போ நாங்கள் குளிக்கிறதா வந்து வீடியோ எடுக்க போகிறோம். வேறு என்ன நினைப்பாங்களோ தெரியா? ஸ்விமிங் பூல் எல்லாரும் வீடியோ எடுக்கிறாங்க, வளமை தானே, டிக்டாக்ல எல்லாம் போடுறவங்க.
ம் ம் ஆ, அவ்வளோ.
அப்போ ஓகே, இது நாங்களுமே இருக்க வந்ததுக்காமே ஒரு ஒரு மெமரியாக இருக்கட்டும் நாங்கள் குளிச்சு எல்லாம் முழுவணும் ஐயா.
தலையில நினைக்கணுமா ஐயா?
ஸ்விமிங் பூல்ண்டா ஃபுல்லாக எல்லாம்.
ஆ
அப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா, எங்கே போகிறாரு ஐயா? இல்லைங்க இதுலையே ஐயா கொஞ்சம் பிளான் எடுக்கிறேன்.
ஆ, ஐயா கொஞ்சம் பிளான் எடுக்கிறேன்.
அப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து அந்த நாங்கள் ஸ்விமிங் பூல் பண்ணுற இந்த ஸ்விமிங் பண்ண போகிறோம்.
ஸ்விம்மிங் பூல். ம்,
உண்மைக்குமே பார்க்கவே ஒரு நல்லா இருக்குது. உண்மைக்குமே என்னென்னு சொல்கிறது, அங்கே சைடில் வந்து கடற்கரை, எங்களை சைடில் வந்து ஸ்விமிங் பண்ணுற இடம் இருக்குது. உண்மைக்குமே
கதைக்கிற குளிப்போம்.
நீ குளி, நீ குளி ஐயா, தாங்க நான் எடுக்கிறேன் ஐயா.
வாங்க ஐயா, காட்டுங்க வாடி வா.
ஓகே, பெஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா விதுசன் தான். விசன் மனசை தளர விடாமல் இல்லை, முதல்ல ரங்கணும் இல்லை, எப்படி தொமி ரெண்டு குதிக்கணும் பீசன்.
ஓய் வாங்கோ.
அவங்க வந்து ஸ்விம்மிங் பண்ணிட்டாங்களா? அக்கா வாரா அங்கே பாருங்க, டீ குடிச்சு கொண்டு. பீசன் இப்படி புள்ளணும், இப்படி இப்படி குத்தணுமா?
இது நீச்சல் தெரிய வடிவா.
அடே 4 அடிடாப்பா, அப்படியோ 4 அடி தானே.
கொஞ்சம் பயமா கிடக்கு இந்த சத்தியம் பயமா கிடக்கு.
ஆ ஒன்று ஒட்டி பிரச்சனை இல்லை
ஆழம் இல்லை, ஆழம்.
ஐயா பக்கம் தூக்கிங்களா?
ஐயா.
பிரச்சனை இல்லை.
நீங்கள் நீ தானே உங்களுக்கு சரியா? நீ ஓகே அக்கா, குட் மார்னிங், என்ஜாய்.
நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கேன்.
ஓ,
என்னடா?
பயமா இருக்கிறாங்க. நீச்சல் தெரியாது.
அந்த சின்ன ஆள் கூட குளிக்கிறாரு.
வாங்க.
Hi, morning.
Careful.
Morning.
Other way.
அதால வேற சுத்தி.
அக்கா கொடுங்க வீடியோ காந்தி நடக்கட்டும்.
ம் ம்
சரி வாங்க, டீச்சர் காலேஜ் வாங்க.
தம்பி மார்னிங் மார்னிங்.
Morning. You're so wait.
Wait. தம்பி வந்து ஸ்விம்மிங் பண்ணிட்டான். லேட் கொஞ்சம் தூக்கம்.
தூக்கம் டயர்ட்.
Why late?
Okay, I got the phone here.
Tired, நான் ஒரு பிசினஸ் கால் 1 மணி தான் நான் நித்திர போறேன்.
எத்தனை 1 மணி.
நாங்களும்.
What were you doing?
Video edit பண்ணாங்க.
Ah, yeah, They do YouTube, yeah.
I'm just doing some stuff here.
தம்பி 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 டோய்.
தம்பி.
ஸ்விம்மிங் பண்ணுவோம்.
Oh, we went swimming.
Ah.
Oh, we went swimming.
நான் முதல்ல ஸ்விம் பண்ணிட்டேன் போல இருக்கு.
வாங்க, இன்னும் பரவாயில்ல.
Oh, we went.
இன்னும் வீட்லயும் தண்ணிலாம் குளிக்கிறாங்க, இங்கேயும் தண்ணிலாம்.
இல்லை, இதில் எப்படி பெஸ்ட் டைம் இருக்கு? எப்படி இருக்கு? நல்லா இருக்கும்டா.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஆ
ஏற்கனவே தடுமம் பிளான் இருந்து இன்றைய தடுமம் பிளான் போன சரி குடிச்சு வாங்க.
இல்லை, நீங்கள் கொஞ்சம் இந்த குளிங்க.
Hey, are you married?
ம் யா, நோ நோ, சும்மா.
You married person, eh?
பீசன் அப்படியே இருக்கா, குதிச்சு இருக்கா, வா வேண்டா இருக்கா.
பயமா கடை குதிக்க.
அங்கேயே இந்த குதிக்கிறாப்பா, இங்கே குதிக்க சொல்ல மூழ்குதுறாப்பா.
நல்லா படிங்க.
நல்ல படிங்களே.
நோ.
நல்ல அக்கா.
ஐயா ஐயா, நான் கூடாத புள்ள.
ஏ அண்ணா. அண்ணா அண்ணா. நல்ல அக்கா, நல்ல அக்கா, சூப்பர்.
இப்ப நல்லா ஐயா.
முதல் கூடாது.
சேஃப்டி அண்ட் ரூல்ஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா முதல் வந்து குளிச்சுட்டு வரட்டுமா. இது அடுத்து என்ன ரன்னிங், ஜம்பிங் அதில் செய்யக்கூடாது போல இருக்குது. மற்றபடி இப்படி கொஞ்சம் கொஞ்சம் இது இருக்குது.
அது குளிக்கல.
இப்படி வீடியோ எடுக்கல.
No, I finished.
அதான் music not allowed.
I'm gonna go take a shower.
கைது குளிக்க பொண்ணு
Ah
இல்ல இல்ல, வேணாம்.
இருக்காது.
ah no press allowed. Okay.
குட்டி வாங்க.
Yeah, okay.
குடிச்சிட்டு வா. போகணும் போய்.
ம் ஓகே, பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் வந்து அங்கேயாச்சு. இது எப்படி இருக்கு?
ஃபர்ஸ்ட் டைம் ஷர்ட்டும் இல்லாம
ஆ
மூழ்குவோம். எட்டு போ.
காதெல்லாம் மடைச்சு போடுறாப்பா.
அம்மா வணக்கம்.
Morning morning.
Good morning. Phone அடிக்கிறான்.
He's right here.
What is
என்ன ஆமா போல்.
Phone, phone.
ஐயா அக்கா, ஐயா ஐயா வாங்குங்க போனேன்.
No, இல்ல இல்ல இல்ல, வேண்டாம் வேண்டாம். That's it. That's okay.
இங்கேயும் போலாம் இல்ல.
அது shallow end.
இந்த கேமராமேன சுத்தி சுத்தி எடுக்கணும் தெரியும்.
ஐயோ, சாரி.
எங்க தான் சுத்தி சுத்தி எடுக்கணும் கிட்ட வந்து.
கிட்ட.
பாவம் அக்கா வேலை வாங்குற பிரச்சனை.
அக்கா சம்பளம் இல்ல கேமராமேனு.
எத்தனை காசு சம்பளம் கீதே?
$1.
$1.
$1. அது நல்ல இல்லை ப்ரைஸ்.
இது என்னடா
இல்லை, அல்பம் குறைவா?
ஓம்.
அல்பம் குறைவு.
என்ன கடா இங்க
சின்ன பிள்ளைகள் சின்ன நான் தான் இருப்பேன். நான் நீங்க தெரியாது, கீழ் நிலத்தை பிடிச்சி தான் தள்ளி கட்டுவேன்.
சரியாட்டது இல்லை தெரியுமோ?
நான் நீந்துருவேன், நிலத்தை பிடிச்சி தள்ளி கட்டுவேன்.
ஆ
தவளை மேத்தான் நடக்கும்.
ஐயா எல்லாம் ஒரே அல்பம் தானே, மாறி உள்ளுக்க தாண்டு போடுவாங்கடா.
மீண்டும்
இப்படி இல்லையா அக்கா?
நாங்க தண்ணி.
பாடி ஓகே.
ஓம். நல்ல நல்ல.
அக்கா குட் மார்னிங் சொல்லிட்டு ரொம்ப.
அக்கா ஸ்விம்மிங் பண்ணுவீங்களா?
ஓம். நீங்கள் லேட்.
சும்மா வாங்கலண்ணாக்கா நீங்க.
இல்லை, இப்போ 8 o'clock. இப்போ லேட். இப்போ தேத்தனி டைம்.
டீ டைம் இல்லையோ?
ஓம், அங்கே
டீ டைம் இல்லையோ? அப்ப
தேத்தனி அங்கே இருக்குது.
ஹாய் தம்பி,
Let's get some pictures.
Picture ஒன்று எடுங்க.
Say cheese.
கிட்ட வந்து எடுங்க.
போட்டோ எடுக்குதா? Thank you.
Selfie selfie
Selfie
Let's do two of you.
Selfie.
தங்க குளிக்க போறேன்.
That's too hard.
நாங்க குதிச்சு
Lemon is too hard.
குதிச்சு பாரு.
புரியா
பிளானை பாருங்க, குதிக்க போ.
Not okay now.
இல்லை இல்லை, நோ ஜம்பிங்.
ஆ குதிக்க கூடாது.
நோ ஜம்பிங்க. இல்லை.
நீந்த தெரியாத நீங்க குதிச்சீங்கன்னா இது டேமேஜ் ஆகும்.
ஓ.
உங்களுக்கு தான் டேமேஜ் ஆகும்.
நீந்திரக்கு ஏதோ எல்லாம் செய்கிறேன் ஐயா. ஐயா யோசிக்கிறேன், நீந்திரக்கு என்னடாப்பா எல்லாம் செய்கிறீங்களன்னு.
சில பேர் கிடப்பாங்கல்ல அப்படி மேல அதை மிதந்து கொண்டு, அது என்னண்டு
அக்கா நீங்க எப்படி இப்படிங்க?
பொடிசை மிதக்க பழகணும் முதல்ல.
என்னண்டா அப்படி சொல்லிட்டாங்களே நீங்கள்.
மிதக்க மிதக்க பழகணும் முதல்ல. என்னடான்னா அந்த கட்டில் பிடிச்சிட்டு மிதக்க பழகுங்க.
இதுல பிடிச்சு கொண்டா
ம். ரெண்டு கையையும் வச்சுட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் பார்த்துட்டு ரெண்டு கையையும் இப்படி வச்சுட்டு பொடிசை மிதக்க பண்ணுங்க.
என்னடா என்னடா ஐயா?
கட்டை இப்படி பிடிச்சிட்டு பொடிசை மிதக்க பண்ணுங்க.
ஓ
நல்லா கையை நீட்டி கொள்ளுங்க. அப்படிதான் பொடிசை நல்லா மிதக்க பண்ணுங்க.
And take the lid off you guys.
ரிலாக்ஸாக மிதக்க பண்ணுங்க. ரிலாக்ஸாக மிதக்கணும்.
என்னடா
Take the lid off you.
ரிலாக்ஸாக மிதக்கணும். ஆறுதலாக மிதக்கணும்.
என்னடாண்டா பெண்களுக்கு வந்து மிதக்கிற ஈஸியாக மிதக்கலாம்.
Because we float.
என்னடாண்டா Swiss வந்து முன்பக்கம் பாரம் அவங்களுக்கு, நமக்கு பேக் சைட் தான் பாரம். அதால் மிதக்கிறது ஆம்பளை மிதக்க பழகிறது கொஞ்சம் கடினமாக இருக்கும்.
எங்களுக்கு எல்லா இடம் பேரம் தான்.
That's a bad word to say.
அவன் கால் பண்ணி ஏன் என்ன நிக்காத மேலே?
நிற்கலாம், கொஞ்சம் பெடல் பண்ணுங்க, காலை பெடல் பண்ணுங்க, காலை நல்லா கையை நீட்டி கொள்ளுங்க, நீட்டிட்டு பெடல் பண்ணுங்க, மேலே ஜம்ப் பண்ணுங்க காலால்.
எனக்கு ஓடம் பேரம் இல்லை போல.
Ah.
அப்படி பெடல் பண்ணி மேலே குழக்கணும்.
அக்கா கையிலே போறான். கழிச்சிருப்போமே.
கொஞ்சம் கலைஞ்சிருக்குமா
Wait wait, okay stop. What is it?
அம்பி அண்டைக்கு நல்லா ஓடி வேக்காண்டா.
ஓமுடாப்பா.
எல்லாரும் நல்ல கமெண்ட் சொல்லி இருக்கிறாங்க.
அப்படியாம்மா, நல்லா இருக்குண்ணே.
பார்த்தனீங்களா வீடியோ?
அம்மாவை சேஃப்டியா பார்க்கட்டுமா எல்லாருமே?
இல்ல இல்ல,
சகல பேரும் சொல்லி கிடக்குது.
அம்மம்மா அப்பா அம்மா பார்க்க குழந்தை மேய்க்கான்னு நீங்களான வழியா பார்க்கணுமா?
நீங்களாம் பார்க்கணுமா? நிறைய பேர் நினைக்கிறேன் கனடால இருந்து நான் வந்திருக்கு.
நான் தான் இங்க அவைகளுக்கு தெரியல, நான் தானும் கூட.
அதுதான்.
ஆ அம்மா என்னன்னு சொன்னா நீங்கள் கனடால ஒரு சிறந்த ஆசிரியையாம், அதால நீட்டாக பார்க்கணுமா?
ஓ,
என்ன நவையில தெரியும் நீங்கள் ஆசிரியை தெரிஞ்சாக பார்த்துருக்கீங்க.
தெரிஞ்சிருக்காங்க.
அடே நீ கதைக்கிறது உள்ளுக்க இருக்க அலௌன்ஸ் பண்ற மாதிரி.
ஆ ஆ
ஓ,
ஐயா என்ன நிற்கிறாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் விழுந்தவுடனே வந்து தூக்குறாங்க. என்ன ஐயா
ஐயாவை நாங்க தான் தூக்குவோம்.
அம்மா இருக்க நாங்க பயப்பட தேவையில்லை.
ஐயா, இது ஐயா நல்ல ஐயா.
நாங்கள் எப்படி ஐயா?
கூடாது குழப்படியா.
ஓகே, நாங்கள் குளிப்போம் கொஞ்சம்.
ஓகே, பாத்தீங்கன்னா நல்லா குளிச்சுட்டேன். உண்மைக்குமே என்னன்னு சொல்றது, அந்த வீட்டில் வாடியால் அள்ளி குளிக்கிற மாதிரி வேற. அது என்ன சொல்ற நீ?
ம். கண்டிப்பா தான்.
ஆ, உண்மையிலேயே என்னன்னு சொல்றது. ஆனால் ஓகே, பெஸ்ட் டைம் வழியாக எங்களுக்கு அப்படியோ தெரியல.
ம்.
ஆனால் சில பேர் யோசிப்பாங்க நாங்கள் உடம்பையாக குளிக்கிறோம் நல்லா தானே இருக்குமான்ட்டு. ஆனால் உண்மையிலே பெஸ்ட் டைம். நான் முதல்ல என்ன நினைச்சேன், நாங்கள் ஆக்சுவலி ஒரு ஸ்விமிங் பூல் இருக்குல்ல, அதில் நாங்கள் டிரைவ் பண்ண குளிக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. பிறகு வந்து நேரம் கிடைக்காபடியாக ஒன்றுமே செய்யலாம் போயிட்டு தான். நான் உண்மைக்குமே இங்கே ஓகே கொஞ்சம் பிரச்சனை நல்லா இருந்தா இப்போ ஆண்டியெல்லாம் மொழி கிளி குளிச்சுட்டு இப்போ நாங்கள்லாம் ரெடி ஆகிட்டோம். பார்த்தீங்கன்னா பேக்கெல்லாம் புகழியாச்சு. இன்றையிலேருந்து மட்டக்களப்பு பாய் பாய். என்ன அடுத்து வந்து மன்னார்.
பாய் பாய். அப்படியே வந்து மன்னார்.
மன்னாருக்கு வந்து தொடர்ச்சியாக போய் அப்படியே திருவா மடு மட்டும் பார்க்கணுமா.
மன்னார் ஃபுல்லா போயில மடு மட்டும் போற பிளான்.
அப்போ அதுங்க போயிட்டு தான் நாங்கள் கடைசியாக jaffna போவோம், அதாவது எங்கிட்ட யாழ்ப்பாணம் போகிறோம். ஓகே, இதான் வந்து வீடியோ. வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கோ.
கமெண்ட் பண்ணுங்க.
அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
பாய்.
பாய்.